அஜயோட அம்மாவை கூப்பிட்டு அவங்களோட அப்பா சொல்கிறாரு, இந்த மாதிரி உன் பையனுக்கு அம்மன் கோயிலில் வச்சு நாளைக்கு கல்யாணம், இதை போய் உங்கள் அப்பாட்ட போய் சொல்லிகிட்டு இருக்காத, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு அஜயோட அம்மா, எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் ரொம்பவே நொந்துருவாருங்க, எதுக்குங்க இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, அதெல்லாம் வேணாங்க, அப்பா அந்த குடும்பத்தோட சம்மந்தமே வேணான்னு சொன்னாங்கல்லன்னு சொல்லும்போது, ஏண்டி நான் இந்த வீட்டிலேயே இருந்து ஓசி சோறு திங்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே நான் கேட்கணுமா? என் பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இதை நான் செஞ்சு தான் ஆகணும், இதை போய் உங்கள் அப்பாட்ட சொல்லிகிட்டு இருக்காதுன்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி அவங்களும் அழுதுகிட்டே போயிடுறாங்க. அதுக்கு அஜய் கேட்குறாரு, அப்பா ஏன்ப்பா இப்போ நீ அம்மாட்ட சொன்ன, இப்போ அவங்க போய் தாத்தாட்ட இப்படியும் பற்ற வச்சுருவாங்கம்மா வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு அது அவர் சொல்கிறாரு, அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டா, அவளை பற்றி எனக்கு தெரியும், அவள் என் பொண்டாட்டிடா, அவள் அப்படிலாம் போய் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, தாத்தா சொல்கிறாங்க, அம்மாடி நான் வந்து இந்த கோவில் வர போயிட்டு வரேன், என் ஃப்ரெண்டு ஒருத்தவன் வர்றேன்னு சொல்லியிருக்கான், ரொம்ப நாளாச்சு அவனை போய் நான் சந்திச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பாட்டி சொல்கிறாங்க, ஏங்க நானும் உங்கள் கூட வரவா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் நீ வந்து என்ன செய்ய போகிற அந்த மாதிரி கேட்குறாங்க. இல்லைங்க, இந்த குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைக்கு நான் கோயிலில் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், நானும் உங்களோட வரேன்னு சொல்லிட்டு பாட்டியும் தாத்தா கூட போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே போன டைமில் பாட்டியும் தாத்தாவும் சேர்ந்து சாமி கும்பிடுறாங்க. என்ன இன்னும் அவன் வரவே இல்லை, சீக்கிரம் வந்துடுறேன்னு சொன்னானே, சரி கால் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அந்த பக்கம் போய் கால் பண்ணிட்டு இருக்காரு. பாட்டி ஒரு இடத்துல உட்காந்துட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா அந்த பக்கம் போய் அவர் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணிகிட்டு இருக்க அந்த டைமில் பாட்டி குடுகுடுன்னு ஓடியாடுறாங்க. ஏங்க அங்கே வந்து பாருங்கள் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் தாத்தாவும் பின்னாடியே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஜய் வந்து கரெக்டாக ராகினியோட கழுத்தில் தாலி கட்டி முடிக்கிறாங்க. அந்த டைம் தான் பாட்டியும் தாத்தாவும் கரெக்டாக போய் பார்த்துடுறாங்க. ரெண்டு பேர் கண்ணு முன்னாடியுமே கல்யாணம் நடந்து முடிஞ்சிருது. தாத்தா ஓடி போய் அஜய்கிட்ட, இது என்னப்பா, இது என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, இது என்ன செய்கிறீங்கன்னு புரியுதா உங்களுக்கு, எதுக்கு இந்த மாதிரி திடுதிப்புன்னு ஒரு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அஜயோட அப்பா, டேய் நீ பேசாத நான் பேசிக்கிறேன், உங்களுக்கு யார் சொன்னது இப்போ இங்கே கல்யாணம் நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நாங்கள் இங்கே யதார்த்தமாக தான் வந்தோம், அப்போ எங்கள்கிட்ட மறைச்சி இந்த மாதிரி கல்யாணம் பண்ணணும்னு நீங்கள் நடத்தி காமிச்சிட்டிங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாங்க. ஆமாம் இப்போ என்ன அதுக்கு, உங்ககிட்ட சொல்லி பார்த்தோம், நீங்கள் வந்து பெரியவங்களா சேர்ந்து இந்த கல்யாணத்தை பண்ணுவீங்கன்னு பார்த்தோம், யாரும் நடத்துகிற மாதிரி தெரியல, காவேரி சொல்கிறது தான் உங்களுக்கு வேத வாக்காக போச்சு, அவள் ஒரு ஆளுன்னு அவள் சொல்கிறத கேட்டுட்டு இந்த கல்யாணத்தை நீங்கள் நிறுத்தணும்னு நினச்சிட்டிங்கல்ல, இப்போ உங்கள் முன்னாடியே நான் நடத்தி காமிச்சிட்டேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அதுக்கு வந்து தாத்தா சொல்கிறாரு, இது இப்போ என் மகளுக்கு தெரிஞ்சால் இப்போ என்ன ஆகுறது, அவள் இல்லாமல் இப்படி ஒரு கல்யாணம் தேவையா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் உங்கள் மகளுக்கு எல்லாம் தெரியும், அவளும் தான் அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கான்னு சொல்லிட்டு பொண்டாட்டியை கூப்பிட்றாரு. பார்த்தா அவங்க அழுதுகிட்டே வந்து முன்னாடி நிற்கிறாங்க. அப்பா என்னை மன்னிச்சுக்கோங்கப்பா, எனக்கு வேறு வழி தெரியல, இந்த மாதிரி அஜய் வந்து ராகினி மேலே அப்படி பைத்தியமாக இருக்கான், கண்டிப்பாக அவளை கல்யாணம் பண்ணிடலைன்னா நான் செத்துருவேன்னு சொல்லும்போது நான் என்னப்பா செய்ய முடியும், நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், நம்ம சொல்கிறதெல்லாம் அவன் கேட்க மாட்றான்ப்பா, அதனால தான் உங்களுக்கு தெரியாமல் இப்படி ஒரு காரியத்துக்கு நானும் துணையாயிட்டேன்னு சொல்லும்போது நீயும் என்னை ஏமாற்றிட்டேலம்மான்னு சொல்லி உடஞ்சி போய் நிற்கிறாரு தாத்தா. அதுக்கப்புறம் பாட்டி சீ வாயை மூடுறி, இப்படி சொந்த அப்பாட்டையே எல்லாத்தையும் மறைச்சி இப்படி ஒரு கல்யாணம் தேவையாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதுக்கு இந்த அஜயோட அப்பா சொல்கிறாரு, ஏன் விஜய் மட்டும் கல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் அவனுக்கு வந்து ஆராத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு எல்லா செய்முறையும் செய்வீங்க, ஆனால் என் பையன் வந்து அப்படி ஒன்றும் பண்ணலையே, யாரோ தெரியாதவளை கல்யாணம் பண்ணிட்டு வரலையே, எல்லாருமே சம்மதிச்சு நிச்சயம் பண்ணுறதுக்காக போன ஒரு பொண்ணை தானே வந்து அவன் கல்யாணம் பண்ணியிருக்கான், இதில் என்ன தப்பு இருக்குது, அஜய்க்கு ஒரு நியாயம் விஜய்க்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. அதுக்கு தாத்தா பக்கம் இருந்து எந்த பதிலுமே இல்லை. சி வா நம்ம போகலாம், இங்கே நம்ம ஒரு நிமிஷம் கூட நிற்க வேணாம்னு சொல்லிட்டு பாட்டியும் தாத்தாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டு வீட்டுக்கு வந்து விஜய்க்கு கால் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. விஜய்க்கு ரொம்பவே வந்து ஷாக் ஆயிடுது. இந்த மாதிரி பண்ணிட்டாரே நம்ம வந்த நேரத்தில், இந்த காவிரினால தான் எல்லாம், நம்ம வீட்டில் இருந்திருந்தா இந்த மாதிரி நடக்கவே விட்டுருக்க மாட்டோம், அவளாக இப்படி வந்து நம்மளையும் வர வச்சு இப்படி எல்லா கல்யாணமும் இப்போ சீக்கிரம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு, நம்ம அங்கே இருந்திருந்தா கூட ஏதாவது பண்ணியிருக்கலாமேன்னு சொல்லிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா சொல்லிடுறாரு, இந்த விஷயம் காவேரிக்கு தெரிய வேணாம், காவேரிக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக வீட்டுக்கு வரவே மாட்டா, அதனால நீ கூட்டிகிட்டு வந்துடு, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கிறலாம், நாளைக்கே நீங்கள் கிளம்பிருங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதோட விஜயும் சரிங்க தாத்தான்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. ஆனால் காவேரி கிட்ட எந்த செய்தியுமே விஜய் வந்து சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பசுபதி வந்து காவேரிக்கு ஃபோன் அடிக்கிறாரு. ஃபோன் அடித்து, என்னம்மா காவேரி கொடைக்கானல்லாம் எப்படி இருக்குது, நல்லா டூரை என்ஜாய் பண்ணுறீங்க போல் புருஷனும் பொண்டாட்டியும், அப்புறம் இங்கே வந்து வாங்க சீக்கிரம், உங்களுக்கு ஒரு ஹாட்டான நியூஸ் இருக்குது, ஏற்கனவே சென்னையே ரொம்ப ஹாட்டாக இருக்குது, இதில் இதுக்கும் இதுக்கு மேலே ஒரு ஹாட்டான நியூஸ் ஒன்று வச்சுருக்கேன் நான் சொல்லும்போது, என்ன இவன் இவ்வளோ தெனாவட்டாக பேசுகிறான், இவ்வளோ நிச்சயம் நடந்தது நின்று போனதுக்கு இவன் சோகமால இருப்பான்னு பார்த்தோம், இப்படி பேசுகிறானே சொல்லிட்டு ஏ என்ன என்னன்னு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. நீ வந்து பாரு அப்போ தான் தெரியும்னு சொல்லிட்டு, சரி நீ இவ்வளோ அவசரப்படுத்துகிற படுறதுனால நான் உண்மையை சொல்லிடுறேன், இப்படி அஜய்க்கும் ராகினிக்கும் இப்போ தான் கல்யாணத்தை முடிச்சு வச்சோம், நீ இல்லாத ஒரே ஒரு குறைதாம்மா, இது எல்லாரும் இருந்தாங்க, எல்லாருக்குமே முழு சம்மதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதோட நம்ம காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, தாத்தாவுக்கும் தெரியுமான்னு கேட்கும்போது, ஆமாம் தாத்தா முன்னிலையில் தானே எல்லாமே நடந்துச்சு, தாத்தா உன்கிட்ட சொல்லலையா, அது எப்படி உன்கிட்ட சொல்லாமல் இருப்பார், பேரனோட பொண்டாட்டி, அதுவும் செல்ல பேரனோட பொண்டாட்டி வேற, உன்கிட்ட எப்படி சொல்லாமல் இருந்தார், ஓ அதனால தான் உங்கள் ரெண்டு பேரையும் பிளான் பண்ணி கொடைக்கானல் அனுப்பி வச்சுட்டாரு போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் காவேரி தாத்தா மேலே ரொம்பவே கோவப்படுறாரு. தாத்தா காலையில் நம்மக்கிட்ட எப்படி பேசிட்டு கல்யாணம்லாம் நடக்காதுமான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு விஜய் நோக்கி போகிறாங்க. விஜய்கிட்ட போய், ஏங்க இந்த மாதிரி அஜய்க்கும் ராகினிக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சாமே, உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்கும்போது அஜய் விஜய் திரு திருன்னு முழிக்கிறாரு. அதை பார்த்துட்டு காவேரிக்கு டவுட் ஆயிடுது.
அப்போது உங்களுக்கும் தெரியும். அதனால தான் நீங்கள் ஊருக்கு போக வேணாம், நம்ம இங்கேயே கொஞ்சம் சில் பண்ணலான்னு சொல்லி என்னை சும்மா காட்டி டைவர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்களா? நல்ல ஆளு தாங்க நீங்கள். குடும்பத்தோடு சேர்ந்து என்னை ஏமாற்றிட்டீங்களே எப்படி அப்படின்னு சொல்லவும், ஏய் காவேரி சத்தியமாக எனக்கு தெரியவே தெரியாது, அது இப்போ தான் தாத்தா கால் பண்ணி சொன்னாருன்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் தாத்தாவும் தானே நம்மள இதுக்கு உடந்தையா இருந்திருக்காரு, தாத்தா முன்னிலையில் தான் அவங்க கல்யாணமே நடந்துச்சான், இனிமேல் வந்து உங்களை காப்பாற்ற யாருனாலையும் முடியாது, நான் சொன்னது நீங்கள் கேட்கல, இனிமேல் வந்து வீட்டில் என்ன நடக்க போகுதுன்னு நீங்களே பாருங்கள், நான் வரலைங்கன்னு சொல்கிறாங்க, நான் கொடைக்கானல்லேருந்து வரல, இப்படி என்னட்ட என்னைய குடும்பத்தோடு சேர்த்து ஏமாற்றிட்டீங்கன்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, தாத்தாவை நீ புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோ தானா, உனக்கு யார் இப்படி சொன்னது, பசுபதியா? பசுபதி வந்து உன்னையும் தாத்தாவையும் பிரிக்கிறதுக்காக அப்படி சொல்கிறான், இப்போ தாத்தாக்கே தெரியாது, தாத்தா யதார்த்தமாக கோயிலுக்கு போகும்போது தான் இப்படி நடந்திருக்கு, தாத்தா உனக்காக என்ன தெரியுமா சொன்னார், இந்த காவேரிக்கு வேண்டாத குடும்பம் நம்மளுக்கும் வேண்டான்னு சொன்னார், அப்படிப்பட்டவரை நீ போய் சந்தேகப்படுறியான்னு கேட்கும்போது காவேரிக்கு அப்போ தான் புரியுது, கண்டிப்பாக பசுபதியோட வேலை தான் இது அப்படின்னு. கண்டிப்பாக வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ராகினிக்கும் காவேரிக்கும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.